பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் பதினான்கு உயிரியல் மூலக்கூறுகள். இந்த வீடியோவிலே உயிர் சத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்ற வைட்டமின்கள் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம். கேள்வி எண் ஒன்று, வைட்டமின்கள் என்றால் என்ன? உயிர் சத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்ற வைட்டமின்கள் நமது உடலால் தொகுக்க இயலாத, ஆனால் சில குறிப்பிட்ட செயல்பாடுகளுக்கு அத்தியாவசியமான சிறிய கரிமச் சேர்மங்களாகும். இவை உணவின் மூலமாக உட்கொள்ளப்பட வேண்டும். ஆக வைட்டமின்கள் என்பது உயிரினங்களின் இயல்பான வளர்ச்சிக்கும் செயல்பாட்டிற்கும் மிக சிறிய அளவில் தேவைப்படுகின்ற கரிம சேர்மங்கள் ஆகும். கேள்வி எண் இரண்டு, வைட்டமின்கள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? வைட்டமின்கள் நீரில் கரையும் மற்றும் கொழுப்பில் கரையும் தன்மையை பொறுத்து இரண்டாக வகைப்படுத்தப்படுகின்றது. ஒன்று, கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள். இவை vitamin A, vitamin D, vitamin E மற்றும் வைட்டமின் கே. இவை நான்கும் கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள். மற்றொரு வகைப்பாடானது நீரில் கரையும் வைட்டமின்கள். அவைகள் vitamin B one, vitamin B two, vitamin B three, vitamin B six, vitamin B seven, vitamin B nine, vitamin B twelve. இந்த ஏழு வைட்டமின்களும் தொகுப்பாக பி காம்ப்ளெக்ஸ் என்ற வகையிலே நாம் அறிவோம். இதனுடன் நீரில் கரையக்கூடிய மற்றொரு வைட்டமினானது வைட்டமின் சி. இவை எட்டும் நீரில் கரையக்கூடிய வைட்டமின்கள். வைட்டமின்கள் உடலால் தொகுக்க இயலாது, உணவின் வழியாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை சற்று முன்தான் பார்த்தோம். கொழுப்பில் கரையும் வைட்டமின்களை தேவைக்கு அதிகமாக உட்கொள்ளும் பொழுது அவை கொழுப்பு திசுக்கள் மற்றும் கல்லீரலில் சேமிக்கப்படும். அதே நேரத்தில் தேவைக்கு அதிகமாக நீரில் கரையும் வைட்டமின்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது நீரில் கரையும் வைட்டமின்களை சேமிக்க முடியாது. எனவே அதிகமாக உள்ள இந்த வைட்டமின்கள் சிறுநீர் வழியாக வெளியேற்றப்பட்டுவிடும் என்ற குறிப்பை நினைவில் கொள்ள வேண்டும். கேள்வி எண் மூன்று, வைட்டமின் ஏ பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் ஏவினுடைய வேதிப்பெயர் ரெட்டினால். வைட்டமின் ஏ காணப்படும் மூலங்கள் அதாவது சோர்சஸ் மீன் எண்ணெய், மீன், கேரட், பால், கீரைகள், மாம்பழம் மற்றும் பப்பாளி போன்றவற்றில் வைட்டமின் ஏ காணப்படுகிறது. வைட்டமின் ஏ குறைபாட்டால் உண்டாகும் நோய்கள் மாலை குருடு அதாவது நைட் பிளைண்ட்னஸ், கருவிழி நைவு, ஜிரப்தால்மியா மற்றும் தோல் தடிமனாதல். இவைகளே வைட்டமின் ஏ குறைபாட்டால் உண்டாகும் நோய்கள்.
கேள்வி எண் நான்கு, வைட்டமின் பி ஒன் பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் பி ஒன்னின் வேதிப்பெயர் தயமின். வைட்டமின் பி ஒன் காணப்படும் மூலங்கள் ஈஸ்ட், பால், தானியங்கள், பச்சை காய்கறிகள், கல்லீரல், பன்றி இறைச்சி போன்றவற்றில் வைட்டமின் பி ஒன் காணப்படுகிறது. வைட்டமின் பி ஒன் குறைபாட்டால் உண்டாகும் நோய்கள் பெரிபெரி, அதாவது புற நரம்பு மண்டல சிதைவு, பெரிபரல் நர்வ் டேமேஜிங் என்று ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் ஐந்து, வைட்டமின் பி டூ பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் பி டூவினுடைய வேதிப்பெயர் ரிபோஃப்ளோவின். வைட்டமின் பி டூ காணப்படுகின்ற மூலங்கள் அதாவது சோர்சஸ் சோயாபீன், பச்சை காய்கறிகள், ஈஸ்ட், முட்டை வெண்கரு, பால், கல்லீரல், சிறுநீரகங்கள் போன்றவற்றில் காணப்படுகிறது. வைட்டமின் பி டூ குறைபாட்டால் உண்டாகும் நோய்கள் கைலோசிஸ் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கடவாய் புண், உதடுகள் மற்றும் கடவாய் நாக்கில் வெடிப்புகள். கேள்வி எண் ஆறு, வைட்டமின் பி த்ரீ பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் பி த்ரீயினுடைய வேதிப்பெயர் நியாசின். வைட்டமின் பி த்ரீ காணப்படும் மூலங்கள் தானியங்கள், பச்சை காய்கறிகள், கல்லீரல், சிறுநீரகங்கள் போன்றவற்றில் காணப்படுகிறது. வைட்டமின் பி த்ரீ குறைபாட்டால் உண்டாகும் நோயானது பெல்லாக்ரா, அதாவது சூரிய ஒளி படும்போது தோலின் மேல் அழற்சியின் காரணமாக உண்டாகின்ற டெர்மாடிட்டிஸ். கேள்வி எண் ஆறு ஏ, வைட்டமின் பி ஃபைவ் பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் பி ஃபைவின் வேதிப்பெயர் பென்டதனிக் அமிலம். பி ஃபைவ் கிடைக்கும் மூலங்கள் அதாவது சோர்சஸ் காளான், அவகடோ பழம், முட்டை மஞ்சள் கரு, சூரியகாந்தி எண்ணெய் போன்றவற்றில் காணப்படுகிறது. வைட்டமின் பி ஃபைவ் குறைபாட்டால் உண்டாகும் நோய் வளர்ச்சி குறைபாடு, இன்அடிக்குவேட் குரோத். கேள்வி எண் ஏழு, வைட்டமின் பி சிக்ஸ் பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் பி சிக்ஸின் வேதிப்பெயர் பிரிடாக்சின். காணப்படும் மூலங்கள் இறைச்சி, தானியங்கள், பால், முழு தானியங்கள், முட்டை போன்றவற்றில் பி சிக்ஸ் காணப்படுகிறது. வைட்டமின் பி சிக்ஸ் குறைபாட்டால் உண்டாகும் நோய் வலிப்பு நோய். இது கன்வல்ஷன்ஸ் என்று ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் எட்டு, வைட்டமின் பி செவன் பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் பி செவனின் வேதிப்பெயர் பயோட்டின். வைட்டமின் பி செவன் காணப்படும் மூலங்கள் கல்லீரல், சிறுநீரகம், பால், முட்டை மஞ்சள் கரு, காய்கறிகள், தானியங்கள் போன்றவற்றில் வைட்டமின் பி செவன் காணப்படுகிறது. இதன் குறைபாட்டால் உண்டாகும் நோய்கள் மனச்சோர்வு, அதாவது டிப்ரெஷன், முடி உதிர்தல், ஹேர் லாஸ், தசை வலி, மசில் பெயின். கேள்வி எண் ஒன்பது, வைட்டமின் பி நைன் பற்றி குறிப்பு வரைக. இது போலிக் அமிலம் என அழைக்கப்படுகிறது. காணப்படும் மூலங்கள் முட்டை, இறைச்சி, பீட்ரூட், காய்கறிகள், தானியங்கள், ஈஸ்ட் போன்றவற்றில் வைட்டமின் பி நைன் காணப்படுகிறது. இதன் குறைபாட்டால் உண்டாகும் நோய்கள் முதிரா சிவப்பணு சோகை, அதாவது மெகலோபிளாஸ்டிக் அனிமியா. கேள்வி எண் பத்து, வைட்டமின் பி டுவெல் பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் பி டுவெல்லின் வேதிப்பெயர் கோபாலமின். காணப்படும் மூலங்கள் முட்டை, இறைச்சி, மீன் போன்றவற்றில் காணப்படுகிறது. வைட்டமின் பி டுவெல் குறைபாட்டால் உண்டாகும் நோய்கள் இரத்த சோகை, அதாவது பெர்னிசியஸ் அனிமியா. கேள்வி எண் பதினொன்று, வைட்டமின் சி பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் சி யின் வேதிப்பெயர் அஸ்கார்பிக் அமிலம். வைட்டமின் சி காணப்படும் மூலங்கள் ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி, நெல்லிக்காய், காய்கறிகள் போன்றவற்றில் வைட்டமின் சி காணப்படுகிறது. வைட்டமின் சி குறைபாட்டால் உண்டாகும் நோய்கள் ஸ்கர்வி, அதாவது ஈறுகளில் இரத்த கசிவு, ப்ளீடிங் கம்ஸ். கேள்வி எண் பன்னிரண்டு, வைட்டமின் டி பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் டி யின் வேதிப்பெயர் கால்சிஃபெரால். இது இரண்டு வடிவங்களில் காணப்படுகிறது. ஒன்று கோலே கால்சிஃபெரால் டி த்ரீ, மற்றொன்று எர்கோ கால்சிஃபெரால் டி டூ. இவை காணப்படும் மூலங்கள் மீன் கல்லீரல் எண்ணெய், பால், முட்டை மஞ்சள் கரு, சூரிய ஒளிக்கு வெளிப்படுதல் ஆகியவற்றின் மூலமாக வைட்டமின் டி கிடைக்கப்பெறுகிறது. வைட்டமின் டி குறைபாட்டால் உண்டாகும் நோய்கள் குழந்தைகளில் இது ரிக்கட்ஸ் என்ற வகையில் நோயை உண்டாக்குகிறது. பெரியவர்களில் எலும்பு வளைவு நோயை உண்டாக்குகிறது. பதிமூன்று, வைட்டமின் இ பற்றி குறிப்பு வரைக. வைட்டமின் இ ஆனது டோகோபெரால் என்று அழைக்கப்படுகிறது. காணப்படும் மூலங்கள் பருத்தி கொட்டை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், கோதுமை முளை எண்ணெய், தாவர எண்ணெய் போன்றவற்றில் வைட்டமின் இ காணப்படுகிறது. இதன் குறைபாட்டால் உண்டாகும் நோய்கள் தசை சிதைவு நோய், அதாவது மஸ்குலர் டிஸ்ட்ரோபி, தசை வலுவிழத்தல் மற்றும் நரம்பியல் திரிபு இயக்கம், நியூரலாஜிக்கல் டிஸ்பங்ஷன். கேள்வி எண் பதினான்கு, வைட்டமின் கே பற்றி குறிப்பு வரைக. இது பைலோகுயினோன் மற்றும் மெனாகுயினோன் என்ற வகையில் காணப்படுகிறது. காணப்படும் மூலங்கள் பச்சை காய்கறிகள், சோயாபீன் எண்ணெய், தக்காளி போன்றவற்றில் இது காணப்படுகிறது. வைட்டமின் கே குறைபாட்டால் உண்டாகும் நோய் தாமதித்த இரத்தம் உறைதல், அதாவது இன்க்ரீஸ்டு பிளட் கிளாட்டிங் டைம் மற்றும் இரத்த கசிவு நோய். ஆக இந்த வீடியோவிலே வைட்டமின்கள் பற்றி தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.